பேரிகை காவல் நிலைய எஸ்.ஐ.மூக்கப்பன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது மயங்கி விழுந்தார். அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி தாலுகா பேரிகை காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வருபவர் எஸ்.ஐ.மூக்கப்பன். முடுகுறுக்கி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நில மீட்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்ட பணியில் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த எஸ்.ஐ.மூக்கப்பன் மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். அவரை உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காரில் ஏற்றி பேரிகை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். முதல் சிகிச்சை பெற்று காவிரி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவதாக போலீஸ் வட்டாரத்தில் தெரிவிக்கின்றனர். இதனால் போலீஸ் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.